ஓம் நமோ வெங்கடேசாய. TTDலேருந்து வந்திருக்கிற முக்கியமான அப்டேட்டோட சேர்த்து திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை TTDயில் டயல் your EO ப்ரோக்ராம்ட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட டைம்க்கு கால் செய்கிறதுக்கு ஃபோன் நம்பரும் கொடுப்பாங்க. அந்த டைம்க்கு அந்த நம்பருக்கு அப்போ கால் செய்தோம், லைன் கிடச்சிச்சு அப்படின்னா TTD EO கிட்ட டைரெக்டாக நமக்கு ஏதாச்சும் குறைகள், கருத்துக்கள், காம்ப்ளிமெண்ட்ஸ், சஜஷன் இருந்தால் தெரியப்படுத்தலாம். ஜூலை மாதம் இந்த ப்ரோக்ராம் நடக்கலை, ஏன்னா TTD board members எல்லாம் சேஞ்ச் ஆனதுனால. ஸோ ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான டயல் your EO program வர்ற வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலையில் 9 to 10 நடக்கும்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. புது EOவோட ஃபஸ்ட்டு dialyoureo program இது. ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 08772263261, 08772263261. இந்த நம்பருக்கு வர்ற வெள்ளிக்கிழமை காலையில் 9 to 10க்குள்ளார கால் செய்து லைன் கிடச்சா தமிழ்லையும் பேசலாம், இங்கிலீஷ்லேயும் பேசலாம். அங்கே TTD EO கிட்ட சொல்கிறதுக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருப்பாங்க. நமக்கு ஏதாவது கருத்துக்கள், காம்ப்ளிமெண்ட்ஸ், குறைகள், சஜஷன் இருந்தால் கூட தெரியப்படுத்தலாம். பிரம்மோற்சவமெல்லாம் வரதுனால இந்த ப்ரோக்ராமில் TTD EOவும் முக்கியமான இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் SABC channel தெலுங்குல இதை லைவாக டெலகாஸ்ட்டும் செய்வாங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் டிவோட்டிஸ் EO கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸ், அதுக்கு EO கொடுத்த ரிப்ளைஸ், TTD EO சொன்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் நானும் ஷேர் பண்ணுறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, வர வெள்ளிக்கிழமை காலையில் 9 to 10 dial your EO program August மாதத்துக்கு உண்டானது. Phone number 08772263261. August 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் புஷ்கரணி தீர்த்தம் கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. குளிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரிப்பேர் ஒர்க், க்ளீனிங் ஒர்க் இருக்கிறதுனால. நாங்கள் அங்கப்ரதக்ஷணம் புக் பண்ணியிருக்கோம். அப்போ எங்கே போய் குளிக்கிறதுனா, நீங்கள் ரூம் எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு ஈர துணியோடு போங்க. இல்லைன்னா வராக சுவாமி கோயிலுக்கு பேக் சைடில் பாத்ரூம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் குளிச்சுட்டு ஈர துணியோடு போகலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் புஷ்கரணி தீர்த்தத்தில் அனுமதிக்க மாட்டோம்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஜென்ரலாக செப்டம்பர் செகண்ட் வீக் போல் தான் ஓப்பன் பண்ணாங்க லாஸ்ட்டு 2 இயர்ஸ். எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து, ஆக்சுவலாக இப்போலேருந்து அலோவ் பண்ணுறது கிடையாது தான், 31ஆம் தேதி வரைக்கும் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக TTD ப்ரெஸ்ஸில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் இன்னைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் நாளை காலைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் காலையில் 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி கொடுத்தது 7:30 மணி போல் கோட்டா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸ்ரீவாரிமேட்டில் கொடுத்த திவ்ய தர்ஷன் டோக்கன் 9:30 மணி போல் கோட்டா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கன் தான், அதுவும் மினிமம் டோக்கன்ஸ் தான் கொடுப்பாங்கங்கிறதுனால சீக்கிரமாகவே இந்த கோட்டா தீந்துரும்.
நாளைக்கு டோக்கன் வாங்கிட்டு தரிசனம் பார்க்கணுங்கிற பிளானில் இருந்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி நைட்டு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஏதாச்சும் ஒரு இதில் க்யூவில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறப்பவே நமக்கு டோக்கன் கிடச்சிரும். 3 மணி பஸ்ஸு ஃபஸ்ட்டு பஸ் பிடிச்சிட்டு மலைக்கு போனால் அங்கே போய் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களோட டைம் ஸ்டார்ட் படி நீங்கள் ஸ்லாட்டட் சர்வதர்ஷனில் தரிசனம் பார்த்துடலாம். நாளைக்கே ஸ்ரீவாரிமெட்டில் 6 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி நாளைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கன் அங்கேயும் மினிமமாக தான் கொடுப்பாங்க. அதனால் அங்கே டோக்கன் வாங்குகிற பிளானில் இருந்தீங்கன்னா 5 மணிக்கெல்லாம் 5:30 மணிக்கெல்லாம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. டைரக்ட் சர்வதர்ஷனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 12லேருந்து 15 மணி நேரம் ஆகலாம். டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 2லேருந்து 6 மணி நேரம் ஆகலாம். அதாவது காலையில் போகிறப்ப 2 மணி நேரமும் மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் உண்டான டைம் ஸ்லாட்டில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 6 மணி நேரமும் ஆகலாம். 300 ரூபாய் தரிசனம் வர்ச்சுவல் சேவா தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 2.5லேருந்து 4 மணி நேரம் ஆகலாம். ஏபிஎஸ்ஆர்டிசியில் செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தரிசன டிக்கெட் ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து அக்டோபர் மாதத்துக்கு உண்டான புக்கிங் இன்றைக்கி நைட்டு 12 மணிலேருந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. பிரம்மோற்சவம் டேஸுக்கு கொடுக்க மாட்டாங்க ஏபிஎஸ்ஆர்டிசியில். நான் பிரம்மோற்சவம் டேஸ்க்கு கொடுப்பாங்க. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதிக்கு கூட டவுட்டு தான். அடுத்து 13ஆம் தேதியிலேருந்து கொடுப்பாங்க. பிரம்மோற்சவம் டேஸுக்கு ஏபிஎஸ்ஆர்டிசியில் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. மீதி நாட்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அக்டோபர் மாதத்துக்கு உண்டான புக்கிங் அப்டேட் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்துட்டு நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் புக்கிங் பண்ணுறதா இருந்தால் நைட்டு ஒரு 12 மணிலேருந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் வரதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே தீந்துரும். ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான கோட்டா ஐஆர்சிடிசி டூரிசமில் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இன்றைக்கி 31 தேதி ஆயிடுச்சு. ஆகஸ்ட் மாதத்தில் டிக்கெட் வேணும் அப்படின்னா இதில் கூட செக் பண்ணி பாருங்கள். நான் பார்க்குறப்போ அவைலபிலிட்டி இருந்தால் இமிடியேட்டாக ஷேர் பண்ணுறேன். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் உடனே ஷேர் பண்ணுறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருப்பதி பற்றின இன்ஃபர்மேஷன் ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். நீங்கள் தரிசன டிக்கெட் புக்கிங், ரூம் புக்கிங், திருமலா திருப்பதியில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், தீர்த்தங்கள், கோயில்கள், நிறைய சேவாஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், வாலண்டியர் சேவாவோட புக்கிங் அண்ட் அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், டெய்லி டிடிடியோட அப்டேட்ஸ் இன்ஸ்டண்ட்டாக ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் திருப்பதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற பக்தர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். Thank you.